இம்மட்டும் என்னை நடத்தி வந்தீர், கோடி நன்றி ஐயா.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். யோபின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே வர வாசிக்கிறோம். ஆனாலும் நான் என் வாயினால் உங்களுக்கு திடன் சொல்லுவேன், என் உதடுகளின் அசைவு உங்கள் துக்கத்தை ஆற்றும் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பக்தனாகிய யோபு தன்னுடைய நெருக்கத்தின் மத்தியிலே, தன்னுடைய கஷ்டத்தின் மத்தியிலே, தன்னுடைய வேதனையின் மத்தியிலே, தனக்கிருந்த எல்லாம் நஷ்டப்பட்டு போன நிலைமையிலே, தன்னுடைய சரீரம் முழுவதும் பருக்களால் வேதனை கொண்டு காணப்பட்ட அந்த நேரத்திலே, தன்னோடு கூட காணப்பட்ட தன்னுடைய நண்பர்கள் அவர்களை அவரை தூஷிக்கிறதான பொழுது, பலவிதமான வார்த்தைகளை, நிந்தையான வார்த்தைகளை சொல்லுகிறதான பொழுது, யோபு உச்சரித்ததான வார்த்தை, ஆனாலும் நான் என் வாயினால் உங்களுக்கு திடன் சொல்லுவேன், என் உதடுகளின் அசைவு உங்கள் துக்கத்தை ஆற்றும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். யோபின் நண்பர்கள் அவருக்கு உண்டாயிருந்த அந்த நெருக்கத்தின் நேரத்தில் யோபுவனுடைய மனதை உடைத்து தள்ளினார்கள். அவருடைய முதலாவது நண்பனாய் காணப்பட்ட எலிப்பாஸ் தான் தரிசனமுடையவனைப் போல காண்பித்து, மனுஷன் தேவனை பார்க்கிற நீதிமானாயிருப்பானோ என்றெல்லாம் சொல்லி யோபுவை வேதனைப்படுத்தினான். இரண்டாவது நண்பனாய் காணப்பட்ட பில்தாத் தங்களுடைய முன்னோர்களின் செய்திகள் எல்லாம் தனக்குத்தான் என்ன தெரியும் என்று சொல்லி காண்பித்து, மாயக்காரரின் நம் நம்பிக்கை அழிந்து போகும், அவனுடைய வீண் எண்ணம் அற்று போகும் என்று சொல்லி யோபுவை தாக்கி பேசுகிறான். கடைசி நண்பர் சோப்பார் மற்றவர்களை பார்க்கலாம் மிகவும் கடுமையான வார்த்தைகளால் யோபை தாக்கி பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். வாய்ச்சாலகன் நீதிமானாய் விளங்குவானோ, யோபு காட்டுக்கழுதைக்கு ஒப்பானவன் என்று சொல்லி மிகவும் சாடுகிறவனாக மூன்றாவது நண்பன் காணப்பட்டான். இப்படிப்பட்ட சூழ்நிலைதான் யோபு சொல்லுகிறார், நான் உங்கள் சூழ்நிலையிலும் நீங்கள் என் சூழ்நிலையிலும் காணப்பட்டால் உங்களைப் போல அல்லாமல் என் வாயினால் உங்களுக்கு திடன் சொல்லுவேன் என்றும் என் உதடுகளின் அசைவு உங்கள் துக்கத்தை ஆற்றும் என்றும் அவன் சொல்லுகிறான்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் மற்றவர்களுடைய காயங்களை கட்டுகிறதாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். நாட்களே அநேகர் தங்களுடைய நாவிலிருந்து புறப்படுகிற அந்த வார்த்தை மற்றுள்ளவர்களை வேதனைப்படுத்துகிறதாக, மற்றுள்ளவர்களை குற்றம் சாட்டுகிறதாக, மற்றுள்ள வாழ்க்கையில காணப்படுகிற சமாதானத்தை கெடுக்கிற வார்த்தைகளாக காணப்படுகிறது. கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் மத்தியிலும் கூட இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் ஜனங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன் திருச்சபையில் கடந்து வந்து கர்த்தரை ஆராதனை செய்கிற ஜனங்களும் இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்களாய், இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். யாருக்காவது ஏதாவது ஒரு பலவீனமோ வியாதியோ வந்துவிட்டால், இவனுக்கு இது தேவைதான், இவளுக்கு இது தேவைதான் என்று சொல்லி தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யோபுவை போல நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நாட்களை வாஞ்சிக்கிறார். ஒரு மனிதன் கஷ்டப்படுகிறார் என்று சொன்னால், வேதனைப்படுகிறார் என்று சொன்னார், அவர்களுக்கு ஆறுதல் நிறைந்த வார்த்தைகளை சொல்லுகிறவர்களாக, அவர்களை திடப்படுத்துகிற வார்த்தைகளை சொல்லுகிறவர்களாக, மற்றுள்ளவர்களை தேற்றுகிற வார்த்தைகளை சொல்லுகிற சொல்லுகிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நாட்களை வாஞ்சிக்கிறார். மற்றவருடைய சூழ்நிலைகளை அறிந்து அவர்களை நாம் திடப்படுத்த வேண்டும். திடன் அவர்களை திடப்படுத்தி அவர்களை எழும்பி நிற்க செய்ய வேண்டும். பலவிதமான இழப்புகளை சந்தித்தவர்களை பார்த்து அவர்களுக்கு நாம் திடன் சொல்ல வேண்டும். மனுஷனுக்கு தன் வாய்மொழியினால் மகிழ்ச்சி உண்டாகும். ஏற்ற காலத்தில் சொன்ன வார்த்தை எவ்வளவு நல்லது என்று சொல்லி நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். தக்க சமயத்தில் தக்க வார்த்தைகளால் மற்றவர்களுக்கு திடம் சொல்ல வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். எந்த இடத்திலே எந்த சூழ்நிலையில நாம் காணப்படுகிறோம் என்பதை அறிந்தவர்களாக, மற்றவருடைய சூழ்நிலைகளை அறிந்து அவர்களுக்கு ஏற்ற வார்த்தைகளை சொல்லி அவர்களை கிறிஸ்துவுக்குள்ளாக அவர்களை பலப்படுத்துகிறவர்களாக, திடப்படுத்துகிறவர்களாக இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை நாம் வாழும்படியாக நம்ம தேவ சமூகத்திலே நாம் அர்ப்பணிப்போம். நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை மற்றுள்ளவர்களை மற்றுள்ளவர்களை வேதனைப்படுத்தாத வார்த்தை வார்த்தைகளாக, மற்றுள்ளவர்களை கண்ணீர் சிந்துகிற வார்த்தைகளா வார்த்தைகளாக, மற்றுள்ளவர்களை துக்கப்படுத்துகிற வார்த்தைகளாக அல்லாமல் அவருடைய காயங்களை ஆற்றுகிறதாக, அவருடைய சமா அவருடைய வாழ்க்கையில சமாதானத்தை உண்டாகிற வார்த்தைகளாக, அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பலப்படுத்துகிற திடப்படுத்துகிற வார்த்தைகளாக நம்முடைய நாவிலிருந்து வார்த்தைகள் புறப்பட்டு வரட்டும். அப்படிப்பட்ட கிருபைகளை பரிசுத்த ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து வழி நடத்துவாராக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இருக்கிற உங்கள் அன்பு நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, தன்னுடைய நெருக்கத்தின் மத்தியிலும் பக்தனாக யோபு சொல்லுகிறார், ஆனாலும் என் வாயினால் உங்களுக்கு நான் திடன் சொல்லுவேன், என் உதடுகளின் அசைவு உங்கள் துக்கத்தை ஆற்றும் என்று சொல்லி தன்னை நிந்தித்தவர்கள், தன்னுடைய நண்பர்களை பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறார், அவர்களை திடப்படுத்துகிறவராய் காணப்பட்டார். தன்னுடைய கஷ்டத்தில் தன்னுடைய நண்பர்களுக்கு நண்பர்களோடு கூட பேசி அவர்களை திடப்படுத்தினார். நாட்கள் ஆண்டவரே, ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் மற்றவர்களுடைய கஷ்டங்களை அறிந்தவர்களாய், வேதனை அறிந்து அறிந்தவர்களாய், துக்கங்களை அறிந்தவர்களாய் அவர்களுக்கு ஆறுதல் நிறைந்த வார்த்தைகளை சொல்ல தகப்பனை ஒவ்வொருவருக்கும் நீர் அப்படிப்பட்ட கிருபைகளை தகப்பனீர் கொடுத்து நீ வழி நடத்துவீராக. ஒரு நாள் மேலே நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தை மற்றவர்களுடைய வேதனை உண்டாக்குகிற வார்த்தைகளாய், அவர்களுடைய கண்ணீர் சிந்துகிற வார்த்தைகளாய், அவர்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தை கேடுண்டாக்குகிற வார்த்தைகளாய் புறப்பட்டு வராதவாறு கர்த்தாவே, நித்திய நித்தியமாக நிலைத்திருக்கிற தெய்வீக சமாதானம் நிறைந்த வார்த்தைகள் ஒவ்வொருடைய நாவிலிருந்து புறப்பட்டு வரட்டும். மேலிருந்து அந்த தெய்வீக அன்பாண்டவரை ஒரு வாழ்க்கையிலிருந்தும் கர்த்தா வெளிப்படட்டும். அப்படி செய்யப்படும் மேலான கிருபைக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கண்மணி போல் என்னை காத்து கொண்டீர், கோடி நன்றி ஐயா. கழுகினை போல் என்னை சுமந்து வந்தீர், கோடி நன்றி ஐயா. கண்மணி போல் என்னை காத்து கொண்டீர், கோடி நன்றி ஐயா. கழுகினை போல் என்னை சுமந்து வந்தீர், கோடி நன்றி ஐயா. என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவே உம்மை ஆராதிப்பேன். என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவே உம்மை ஆராதிப்பேன்.